இந்த மாதம் பிளட் டெஸ்ட் எடுத்தாச்சு. யூரியா கிரேட்டினுக்கான report இது. புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது, கிட்னி ப்ராப்ளத்துக்கான டெஸ்ட் இது. இந்த தடவை வந்து நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு ஏறி இருக்குது. யூரியா மூணு புள்ளி ஏறி இருக்குது, கிரேட்டின்னு ஒரு புள்ளி ஏறி இருக்குது. இது பழைய ரிப்போர்ட்டு. நாலு மாதம் கழித்து இந்த மாதம் தான் நாங்கள் டெஸ்ட் எடுத்தோம். வெவ்வேறு லேபில் எடுத்து பார்க்கலான்னு தான் நாங்கள் எடுத்து பார்த்தோம். நீங்களுமே டெஸ்ட் எடுக்கிறதா வெவ்வேறு லேபு மாற்றி எடுத்து பாருங்கள், அப்போ தான் தெரியும். புள்ளி கணக்கு தான் ஏறி இருக்குது, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஹீமோகுளோபின் பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு பாயிண்ட் அப்படியே தான் இருக்குது. ஏன்னா நமக்கு ஹீமோகுளோபின் தான் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஏறாதுன்னு சொல்லுவாங்க. கிட்னி நல்லா வேலை செஞ்சிச்சுன்னா ஹீமோகுளோபின் கண்டிப்பாக ஏறும். வேலை செய்யாத பட்சத்தில் தான் ஹீமோகுளோபின் ஏறுறது கஷ்டம். இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு பரவாயில்ல, பன்னெண்டு பாயிண்ட் இருக்குது, நார்மலாக எல்லாத்துக்கும் இருக்கிற அளவு தான் இருக்குது. இந்த மாதம் ஆர்டர் போட்டவங்க எல்லாத்துக்கும் வந்து இந்த வாரம் சாரி இந்த வாரம் ஆர்டர் போட்டவங்களுக்கெல்லாம் கொரியர் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். காலையில் டீ பொடி, கஷாய பொடி, கஞ்சி பொடி எல்லாம் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்காங்க. எல்லாமே ரெடி.